சனாதன் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். 2025 புத்தாண்டு ராசி பலன்கள் பரிகாரங்கள். வணக்கம் நேயர்களே, 2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள் மற்றும் பரிகாரங்களை நாம் தற்பொழுது பார்க்க இருக்கின்றோம். மேஷம், செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட மேஷராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் பிரச்சனையை கூட சவாலாக எண்ணி வெற்றி பெறுவீர்கள். அதே சமயம் வீண் வாக்குவாதத்தால் பகையை வளர்த்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் எல்லோரிடமும் சமமாக பழகுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பை பெறுவீர்கள். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். வருட மத்தியில் மனதில் சில டென்ஷன் உண்டாகலாம். அதனால் உடற்சோர்வுகள் ஏற்படலாம். ஆயினும் நினைத்ததையெல்லாம் திட்டமிட்டு முடிப்பீர்கள். புது தெம்போடு செயல்படுவீர்கள். ஆண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானமான 4ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். 4ஆம் இடம்தான் வீடு, வண்டி மாற்றத்தை சொல்லும் இடமாகும். அதனால் நீண்ட நாட்களாக வீடு வாங்க நினைத்தவர்கள் புது வீடு வாங்கி குடிப்போவீர்கள். சிலர் புது வண்டி வாங்கும் யோகம் உண்டாகும். அதே சமயம் சந்திரன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். சந்திரன் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் நிச்சயம் தொழில் செய்வோர்களுக்கு இது யோகமான வருடமாகும். பல எதிர்ப்புகளையும் மீறி தொழிலில் வெற்றி காண்பீர்கள். மனம் சந்தோஷமாக இருக்கும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள்: பழனிமலையில் இருக்கும் போகர் சித்தரை உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் சென்று வழிபடுங்கள். அனைத்தும் வெற்றியாகும். மேஷம் 70%. ரிஷபம், சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, குடும்ப ஒற்றுமைக்காக சில தியாகங்கள் செய்ய வேண்டி வரலாம். அதேபோல வேலை செய்யும் இடத்தில் மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. சமயங்களில் எதிர்பாராத செலவு வரலாம். சிந்தித்து செயல்படுவது நன்மை தரும். பணவரவு இருக்கும். ஆண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனியோடு வலுவாக அமர்ந்துள்ளார். இது மிகப்பெரிய யோகமாகும். நீண்ட நாளாக தொழில் தொடங்கலாம் என நினைத்து லோனுக்காக காத்திருந்தவர்களுக்கு எல்லாம் பெரிய தொகை கைக்கு வரும். மனம் சந்தோஷமாக இருக்கும். வருடம் முழுவதும் ஏதோ ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். அதே சமயம் சந்திரன் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளதால் வெளிநாட்டு வேலைக்காக விசா அப்ளை செய்தவர்களுக்கு எல்லாம் விசா கிடைக்கும். சகல பாக்கியங்களும் உண்டாகும். தந்தை உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அலுவலகத்தில் ப்ரமோஷன், வேலை மாற்றம், சம்பள உயர்வு என அனைத்தும் கிடைக்கும். சிலர் காசி, கயா, ரிஷிகேஷ், ஹரித்வார் என ஆன்மீக சுற்றுலா செல்வீர்கள். மாணவர்கள் படிப்பில் சாதனை படைப்பீர்கள். பித்தூர் வழி சொத்து பிரச்சினை முடிவுக்கு வரும். மனைவி வழியில் ஆதரவு பெருகும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். கோயில் கும்பாபிஷேகத்தில் முதல் மரியாதை கிடைக்கும். வீட்டிற்கு தேவையானவற்றை எல்லாம் வாங்குவீர்கள். புது செல்போன், கம்ப்யூட்டர், காஸ்ட்லி பைக், தங்க நகை என அனைத்தும் வாங்குவீர்கள். வீடு கட்ட எதிர்பார்த்த லோன் சாங்ஷன் ஆகும். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு நல்ல ஆதாயம் ஏற்படும். உங்கள் நிர்வாக திறமையால் திடீர் பதவி உயர்வு கிடைக்கும். சம்பளமும் அதிகரிக்கும். உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள்: திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை பௌர்ணமி தினத்தில் சென்று தரிசித்து வாருங்கள். உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய திருப்பம் ஏற்படும். ரிஷபம் 80%. மிதுனம். புதனை ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு வாகனங்களால் லாபம் உண்டாகும். பணவரத்து அதிகரிக்கும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். புதிய நண்பர்களின் நட்பு கிடைக்கும். நீண்ட தூரத்தில் இருந்து வரும் தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்கும். உங்களை விட உங்களை சுற்றியிருக்கும் மற்றவர்கள் பயன்படும் விதமாக திறமையை பயன்படுத்துவீர்கள். காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வார்கள். எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. திடீர் மனத்தடுமாற்றம் உண்டாகலாம். ஆயினும் கடவுளின் அருளால் தடைகள் எல்லாம் தாண்டி சாதனை படைப்பீர்கள். செல்வ செழிப்பு உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். ஆண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சூரியனோடு அமர்ந்துள்ளார். இது ஒரு யோக அமைப்பாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மூன்றாம் அதிபதியான சூரியனோடு உங்கள் ராசிநாதன் இருப்பதால் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். மிகவும் உற்சாகமாக செயல்படுவீர்கள். நீண்ட நாள் திருமணமாகாமல் இருந்தவர்களுக்கு எல்லாம் திருமணம் இந்த வருடத்தில் நல்லபடியாக முடியும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். சகோதரர்கள் ஒற்றுமை அதிகரிக்கும். அதே சமயம் சந்திரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமைந்துள்ளதால் எல்லாமே நல்லபடியாக சென்றாலும் சமயத்தில் மனம் தெய்வ தரிசனத்தில் மகிழ்ச்சி அடையும். அலுவலகத்தில் வேலை செய்வோருக்கு இனி நல்ல காலம்தான். உங்கள் கை ஓங்கும். உங்களை புரிந்து கொள்ளும் மேலதிகாரி மாற்றலாகி வருவார். இதுவரை கிடைக்காத நியாயமான சலுகைகள் இனி கிடைக்கும். பழைய சம்பள பாக்கிகளும் வந்து சேரும். சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். பழைய வாகனத்தை மாற்றுவீர்கள். அயல்நாட்டு நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். பழைய கடனை தீர்க்க வழி பிறக்கும். வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். பங்காளி பிரச்சனை தீரும். பிள்ளைகளுக்கு திருமணம் நிச்சயமாகும். செய்யும் செயலில் பேரும் புகழும் கிடைக்கும். உத்தியோக உயர்வும் பதவி உயர்வும் உண்டாகும். மனதிற்கு சந்தோஷம் தரும் நிகழ்வுகள் நடக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள்: திருப்பதி ஏழுமலையானை வியாழக்கிழமைகளில் சென்று தரிசித்து வாருங்கள். உங்கள் வாழ்வில் மாபெரும் முன்னேற்றம் ஏற்படும். மிதுனம் 75%. கடகம். சந்திரனை ராசிநாதனாக கொண்ட கடகராசி அன்பர்களே, இந்த ஆண்டு மனதில் இருந்த குழப்பம் நீங்கி திருப்தி நிலவும். பணவரவு எதிர்பார்த்தபடி வந்து சேரும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். வாக்கு வன்மையால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். புத்தி சாதுரியத்துடன் காரியங்களை செய்து மற்றவர்களின் பாராட்டை பெறுவீர்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்ப்புகள் விலகும். வயிறு சம்பந்தமான தொல்லைகள் வரலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். பணியாட்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். ஆண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சந்திரன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். இது உங்களுக்கு யோகமான அமைப்பாகும். 7ஆம் இடத்தில் இருந்து சந்திரன் தன் சொந்த வீட்டை பார்ப்பதால் தொழிலில் சாதனை படைப்பீர்கள். நீண்ட நாள் திருமணம் வேண்டாம் என்று கூறி வந்தவர்கள் கூட இந்த வருடம் திருமணம் செய்து கொள்வார்கள். வேலை மாற்றம் உண்டாகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வாடகை வீட்டிலிருந்து சிலர் சொந்த வீட்டுக்கு குடிபுகுவீர்கள். இல்லத்தரசிகளை பொறுத்தவரை குடும்பத்தில் சிக்கலான விஷயத்தையும் சாமர்த்தியமாக செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகளின் திருமணம் விஷயமாக அலைச்சல் உண்டாகும். அலுவலகம் செல்லும் பெண்களை பொறுத்தவரை பணிச்சுமை அதிகமாகும். கூட்டுத் தொழில் செய்வோருக்கு திடீர் அதிர்ஷ்டம் வரும். உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள்: உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் திருச்செந்தூர் முருகனை சென்று தரிசித்து வாருங்கள். நினைத்தது எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கடகம் 65%. சிம்மம். சூரியனை ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு தடைபட்டு வந்த காரியங்கள் எல்லாம் தடை நீங்க பெற்று சாதகமாகும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். அதனால் நன்மை உண்டாகும். உடல் நலம் சீரடையும். மற்றவர்களுடன் இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். மனோதைரியம் அதிகரிக்கும். உங்களை புரிந்து கொள்ளும் புது நபர்கள் உங்கள் வாழ்வில் வருவார்கள். தனவரவு உண்டாகும். அதனால் உற்சாகமாக இருப்பீர்கள். ஆண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் புதனோடு அமர்ந்துள்ளார். இது ஒரு யோக அமைப்பாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். 2க்கும் 11க்கும் அதிபதியான புதனோடு உங்கள் ராசிநாதன் இருப்பதால் இது பணம் வரும் காலம் என நம்பலாம். எப்பொழுதோ கடனாக கைமாத்தாக கொடுத்த பணம் கூட இப்பொழுது தேடி வந்து தந்துவிட்டு போவார்கள். அதே சமயம் சந்திரன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளதால் எதிரிகள் பலம் குறையும். சிலருக்கு நல்ல சம்பளத்தில் பிடித்த வேலை கிடைக்கும். கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எதிர்பார்த்திருந்த பெரிய தொகை ஒன்று கைக்கு வரும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டமாக பெரிய பதவிகள் தேடி வரும். அதே சமயம் வீடு வண்டி சம்பந்தமான சுப விரயங்கள் உண்டாகலாம். இல்லத்தரசிகளை பொறுத்தவரை ஒரே சமயத்தில் பிறந்த வீடு மற்றும் புகுந்த வீடு என இரண்டையும் சமாளித்து புத்தி சாதுரியத்தால் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள்: திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதரை வெள்ளிக்கிழமையில் தரிசித்து வாருங்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டாகும். சிம்மம் 60%. கன்னி. புதனை ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு நிம்மதியும் சுகமும் அதிகமாகும். புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டி வரலாம். பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. மனதில் இருக்கும் கவலைகளை வெளிக்காட்டாமல் சிரித்த முகத்துடன் அனைவரிடமும் பழகுவீர்கள். சமயங்களில் காரிய தடங்கல்கள் உண்டாகி நீங்கும். நற்பலன்கள் உண்டாகும். ஆண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் சூரியனோடு சேர்ந்து 4ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். நீண்ட நாட்களாக வீடு மனை வாங்க நினைத்தவர்களுக்கு இந்த வருடம் நல்லபடியாக வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். சிலர் வெளிநாடு செல்வீர்கள்.
அதே சமயம் சந்திரன் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளதால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கும். மனம் சந்தோஷமாக இருக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வழக்கில் தீர்ப்பு சாதகமாகும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். எதிர்பாராத தனவரவு உண்டாகும். மதிப்பும் மரியாதையும் கூடும். இல்லத்தரசிகளை பொறுத்தவரை உற்சாகமான புத்தாண்டு இது. அதனால் மிகவும் சந்தோஷமாக செயல்படுவீர்கள். அலுவலகம் செல்லும் பெண்களை பொறுத்தவரை இது முன்னேற்றத்தை தரும் புத்தாண்டாகும். பணி செய்யும் இடத்தில் உங்களை நம்பி மேலதிகாரி சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரிகளுக்கு அதீத லாபம் கிடைக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். கூட்டுத் தொழில் வளர்ச்சியை தரும். பங்குதாரர்கள் வேலையாட்கள் ஆதரவாக இருப்பார்கள். அலுவலகத்தில் பணி செய்வோருக்கு இது பொற்காலம். உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள்: அமாவாசை வரும்போது கன்னியாகுமரி பகவதி அம்மனை வழிபட சிக்கலான பிரச்சனைகளுக்கும் கூட சிம்பிளான தீர்வு கிடைக்கும். கன்னி 70%. துலாம். சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்கள் கௌரவம் அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த உதவிகள் மற்றவர்கள் மூலம் கிடைக்கும். வெற்றி என்ற இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். மனக்கவலை நீங்கி எதிலும் தெளிவான முடிவு எடுப்பீர்கள். பணவரத்து கூடும். வெளியூர் பயணங்கள் மனதுக்கு சந்தோஷத்தை தருவதாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. உங்களது சிறப்பான செயல்கள் மற்றவர்களின் பாராட்டை பெற்றுத்தரும். மிகப்பெரிய பதவிகளும் பெரிய மனிதர்களின் தொடர்பும் உங்கள் லட்சியங்களை அடையும் வழிகளும் பிறக்கும். சிலர் குடும்பத்தோடு வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். ஆண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சனியோடு சேர்ந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். அதனால் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். பூர்வீக சொத்தில் இருந்து வரவேண்டிய பணம் கைக்கு வரும். சிலர் புது கார், விலை உயர்ந்த பைக் உள்ளிட்ட வண்டி வாகன சேர்க்கை உண்டாகும். மேலும் வருட தொடக்கத்தில் சந்திரன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளதால் வீடு மனை வாங்கும் யோகம் அல்லது பழைய வீட்டை இடித்துவிட்டு புது வீடு கட்டும் பாக்கியம் ஏற்படும். சொந்தக்காரர்கள் முன் உங்கள் மதிப்பு மரியாதை கூடும். பண விஷயத்தில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கூட்டுத் தொழில் தொடங்குவீர்கள். நல்ல லாபம் வரும். வேலைப்பளு அதிகரிக்கும். அரசு அனுகூலம் உண்டாகும். சிறு தொழில் செய்வோருக்கு நல்ல லாபம் வரும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். இல்லத்தரசிகளுக்கு இது பொற்காலம். கணவர் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். சிலர் புது வீட்டிற்கு தனி குடித்தனம் செல்வீர்கள். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். கன்னி பெண்களை பொறுத்தவரை திருமணம் தாமதமாகும். உயர்கல்வி படிக்க வெளியூர் செல்வீர்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள்: காஞ்சி காமாட்சியம்மனை பௌர்ணமி நாளில் சென்று தரிசித்து வாருங்கள். உயர் பதவி, பேர் புகழ் உண்டாகும். துலாம் 65%.
விருச்சிகம். செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்கள் மனோதைரியம் அதிகரிக்கும். நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் தலை நிமிர்ந்து நடப்பீர்கள். எப்போதும் பரபரப்பாக காணப்படுவீர்கள். எதிர்ப்புகள் விலகும். விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழ்வீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். காரிய தடை, வீண் அலைச்சல் சமயங்களில் ஏற்படலாம். கெட்ட கனவுகள் மன சஞ்சலத்தை தரலாம். எதிர்பாலினரிடம் கவனமாக பழகுவது நல்லது. ஆண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். இதனால் சகல பாக்கியங்களும் உண்டாகும். தந்தையின் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வெளியூர் பிரயாணம் வெற்றியை தரும். உயர் பதவிகள் கிடைக்கும். தொழிலில் நல்ல லாபம் வரும். மாணவர்கள் கல்வியில் சாதனை படைப்பீர்கள். மேலும் வருட தொடக்கத்தில் சந்திரன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளதால் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். எப்பொழுதோ ஷேர்ஸில் இன்வெஸ்ட் செய்தவர்களுக்கு இப்பொழுது நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும். எதிர்பாராத தனவரவு உண்டாகும். இல்லத்தரசிகளை பொறுத்தவரை வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். சிலர் தங்க நகைகள், விலை உயர்ந்த செல்போன் வாங்குவீர்கள். சுப செலவுகள் அதிகரிக்கும். அலுவலகம் செல்லும் பெண்களை பொறுத்தவரை ஒர்க் பிரஷர் ஏற்படும். சக ஊழியர்களால் பணிச்சுமை அதிகரிக்கும். கன்னி பெண்கள் உயர்கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. திருமண தடைப்பட்டு தாமதமாக முடியும். மாணவ மாணவிகளுக்கு சவாலான காலகட்டம் இது. அலட்சிய போக்குடன் கடைசி நேரத்தில் படிக்கும் பழக்கத்தை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள்: ஆடி அமாவாசை நாளில் ராமேஸ்வரம் சென்று திதி கொடுத்து வாருங்கள். சுபகாரிய தடைகள் நீங்கும். விருச்சிகம் 75%. தனுசு. குருவை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு நல்ல புத்தாண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பொருளாதாரம் உயரும். எல்லா வசதிகளும் தேடி வரும். தர்ம சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்துடன் விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நேரிடலாம். இது உங்களுக்கு யோகமான புத்தாண்டாகும். வருட தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் உள்ளார். இதனால் 2 வருமானம் உண்டு. தனவரவு அதிகரிக்கும். அர்ச்சகர்கள், விஷுவல் மீடியா, ஆன்மீகம், பிரிண்ட் மீடியா, ஜோதிடம் மற்றும் கடவுள் சம்பந்தமான தொழில் அல்லது பக்தி மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு இது அற்புதமான புத்தாண்டு. மேலும் வருட தொடக்கத்தில் சந்திரன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளதால் பொருளாதாரம் உயரும். மாணவர்கள் கல்வியில் சாதனை படைப்பீர்கள். நீண்ட நாட்களாக திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நல்லபடியாக நடக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தியானம், பக்தி, ஞானம், யோகம் என்று மனதை இறை சக்தியால் பக்குவப்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். இதுவரை தடைப்பட்ட சுபகாரியங்கள் இனி நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தோடு சந்தோஷமாக சுற்றுலா செல்வீர்கள். சமுதாயத்தில் மேலான நிலையை அடைவீர்கள். பழைய வீட்டை அகற்றிவிட்டு புதுவீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வீர்கள். எல்லோரும் ஆச்சரியப்படும்படி வாழ்வீர்கள். தொழிலில் நல்ல லாபம் வரும். சிலருக்கு புதிய வேலைவாய்ப்பு ஏற்படும். புது செல்போன் மற்றும் வீட்டுக்கு தேவையானவற்றை எல்லாம் வாங்குவீர்கள். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். இது உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். புது தொழில் தொடங்குவீர்கள். நல்ல லாபம் வரும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். உங்களை எதிரியாக நினைத்த பலரும் இனி நட்பு பாராட்டுவார்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள்: சிதம்பரம் நடராஜர் பெருமானை உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் சென்று தரிசித்து வாருங்கள். உங்கள் மனம் போல் எல்லாம் நல்லபடியாக அமையும். தனுசு 85%. மகரம். சனியை ராசிநாதனாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு மனக்குழப்பம் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றும். ஆனால் மற்றவர்களிடம் பழகும்போது கவனமாக இருப்பது நல்லது. சமூகத்தில் கௌரவம், அந்தஸ்து அதிகரிக்கும். மற்றவர்களின் நலனுக்காக தன் நலனை பாராமல் உழைப்பீர்கள். வாகன யோகம் உண்டாகும். பெரியோர்களின் உதவி கிடைக்கும். மனதில் தைரியம் உண்டாகும். வருட தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் உள்ளார். இது உங்களுக்கு ஏழரை சனி காலமானாலும் சனி பகவான் உங்கள் ராசிநாதன் என்பதால் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை நீங்கள் சவாலாக கருதி கடமையை செய்யும் போது அது உங்களுக்கு வெற்றியாகும். மேலும் வருட தொடக்கத்தில் சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பதால் காரிய தடைகள் விலகும். வாழ்க்கை துணையால் மன மகிழ்ச்சி உண்டாகும். கடுமையாக உழைத்தாலும் நல்ல பெயர் கிடைக்கவில்லையே என நினைத்தவர்களுக்கு எல்லாம் இந்த புத்தாண்டில் அங்கீகாரம் கிடைக்கும். வெளிப்படையாக பேசுவதாக நினைத்து யாரையும் எடுத்தறிந்து பேசாதீர்கள். சிலர் பழைய வண்டியை கொடுத்துவிட்டு புது வண்டி வாங்குவீர்கள். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சிலருக்கு அமையும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பிள்ளைகளுக்கு திருமணம் நிச்சயமாகும். கடன் பிரச்சனை தீரும். எதிர்பாராத திடீர் பயணங்களால் அலைச்சல் செலவுகள் வந்து போகும். இல்லத்தரசிகளை பொறுத்தவரை மனக்குறைகள் நீங்கும். இதுவரை பிரிந்திருந்த கணவன் மீண்டும் உங்களை புரிந்து கொண்டு சமாதானமாகி வருவார். அலுவலகம் செல்லும் பெண்களை பொறுத்தவரை பணிச்சுமை குறையும், சம்பளம் உயரும். கன்னி பெண்களை பொறுத்தவரை கல்வி, வேலை என அனைத்திலும் வெற்றி கிட்டும். தொழில் செய்வோர் இனி உங்கள் அணுகுமுறையை மாற்றுவீர்கள். புதிய முதலீடுகள் செய்வீர்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள்: சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு பிரதோஷ நாளில் சென்று தரிசித்து வாருங்கள். வேலையில் முன்னேற்றம் உண்டாகும். மகரம் 70%. கும்பம். சனியை ராசிநாதனாக கொண்ட கும்பராசி நேயர்களே, இந்த ஆண்டு பணவரத்து அதிகரிக்கும். அதே நேரத்தில் செலவும் கூடும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். துணிச்சல் உண்டாகும். அதனால் எதை பற்றியும் முன்பின் யோசிக்காமல் செயல்களில் இறங்கி விடுவீர்கள். தேவையற்ற இடமாற்றம் உண்டாகலாம். தன்னைத்தானே உயர்த்திக் கொள்வதுடன் மற்றவர் உயர்விலும் அக்கறை செலுத்துவீர்கள். மனோதைரியம் கூடும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். சிறிய அளவில் வயிறு கோளாறு உண்டாகலாம். தூக்கம் குறையும். எதிர்பாலினத்தாரின் நட்பு கிடைக்கும். அரசாங்கம் தொடர்பான பணிகள் சாதகமாக நடக்கும். முக்கிய நபர்களின் உதவி கிடைக்கும். வருட தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலேயே உள்ளார். இது உங்களுக்கு ஏழரை சனி காலமானாலும் சனி பகவான் உங்கள் ராசிநாதன் என்பதால் மன தைரியத்துடன் செயலாற்றுவீர்கள். மேலும் வருட தொடக்கத்தில் சந்திரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருப்பதால் சிலர் வெளிநாடு செல்லும் பாக்கியம் ஏற்படும். குடும்பத்தோடு குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். சுப விரயங்கள் உண்டாகும். புது வீட்டிற்கு சிலர் குடி போவீர்கள். வண்டி வாகன வகையில் தேவையில்லாத செலவுகள் வரலாம். மனதில் பலவிதமான சிந்தனைகள் வந்து போகும். எதையும் பொறுமையாக செய்வது நல்லது. தொழிலில் அகலக்கால் வைக்க வேண்டாம். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் உற்சாகத்தை தரும். இல்லத்தரசிகளை பொறுத்தவரை வீட்டுக்கு தேவையானவற்றை வாங்குவீர்கள். அலுவலகம் செல்லும் பெண்களை பொறுத்தவரை பணிச்சுமை குறையும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்தவரை யாரிடமும் கடன் வாங்காமல், யாருக்கும் கடன் கொடுக்காமல் இருப்பது நல்லது. உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள்: நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அருகில் இருக்கும் விஜயாபதி விஸ்வாமித்திரர் ஆலயத்திற்கு பௌர்ணமி நாளில் சென்று தரிசியுங்கள். நிச்சயம் பெரிய மாற்றம் வரும். கும்பம் 60%. மீனம். குருவை ராசிநாதனாக கொண்ட மீனராசி அன்பர்களே, இந்த வருடம் பிள்ளைகள் மூலம் இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடக்கும். மனக்கவலைகள் நீங்கி நிம்மதி உண்டாகும். வீண் அலைச்சல், காரிய தாமதம் போன்றவை ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதும் நல்லது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாளாக இருந்த கஷ்டம் நீங்கும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்கும். வருட தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதனால் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். எதிர்பாராத தனவரவு உண்டாகும். அலுவலகத்தில் உயர் பதவி கிடைக்கும். பெரிய மனிதர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். மேலும் வருட தொடக்கத்தில் சந்திரன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருப்பதால் நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்திருந்த சுபகாரியம் ஒன்று நல்லபடியாக நடக்கும். மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணை அமையும். அரசு வேலை சிலருக்கு கிடைக்கும். சிறு தொழில் செய்வோருக்கு நல்ல லாபம் வரும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். புது பொறுப்புகளால் பணிச்சுமை ஏற்படும். வீடு, வண்டி, வாகன மாற்றம் ஏற்படும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அரசு அனுகூலம் உண்டாகும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். நல்ல விலைக்கு பழைய மனையை விற்றுவிட்டு புது வீடு வாங்குவீர்கள். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். ஆலயங்களை புதுப்பிக்க உதவுவீர்கள். இல்லத்தரசிகளை பொறுத்தவரை அடகு வைத்த தங்க நகைகளை மீட்பீர்கள். அலுவலகம் செல்லும் பெண்களை பொறுத்தவரை பிரச்சனை எதுவும் இல்லை என்றாலும் மனதில் தேவையில்லாத கவலைகள் தோன்றி மறையும். உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள்: மதுரை மீனாட்சி அம்மனை பௌர்ணமி தினத்தில் சென்று தரிசித்து வாருங்கள். மனதில் நம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும். மீனம் 60%. நேயர்களே, 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு உங்கள் அனைவருக்கும் ஆயுள் ஆரோக்கியத்துடன் சந்தோஷமான புத்தாண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.